Good evening friends. இந்த ஆடியோவில் நம்ம நாளைக்கான NIFTY fifty and Sensex இதுக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி தேர்ஸ்டே போஸ்ட் மார்க்கெட் எப்படி முடிஞ்சுது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி மார்க்கெட்டில் ஒம்போதே காலுக்கே ஒரு கேப் கேப் டவுனில் தான் ஓப்பன் ஆச்சு. ரொம்பலாம் கேப் டவுனில் ஒரு நார்மலாக ஒரு இருபது இருபது இருபத்தி ரெண்டு பாயிண்ட்டு தான் கேப் டவுன் ஆச்சு ஸ்பாட்டு. அங்கேருந்து ஒன் சைட் மார்க்கெட் தாங்க இன்றைக்கும் மார்க்கெட்டில். இன்றைக்கும் ஒரு ஒன் சைட் மார்க்கெட்டே தான் போயிட்டு இருந்தது. எது வரையும் ஸ்டார்டிங் வந்து ஒரு மா ஒரு இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தேழில் ஓப்பன் ஆகிட்டு இருபத்தி அஞ்சாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஏழு வரையும் போச்சு. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், அந்த சைக்காலஜி ரெசிஸ்டண்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூறில் கால் ரைட்டர்ஸ் ஹெவியாக இருக்காங்கன்ட்டு. கண்டிப்பாக அங்கே போகும்போதே நீங்கள் போட்டிருந்தா கூட அவ்வளோ அக்யூரேட்டாலாம் பண்ணியிருக்க முடியாது. சரி, அதை விட்டுடலாம். அதுக்கப்புறம் மார்க்கெட்டு ஒரு பெரிய டவுன் வந்தது. எப்போனா ஒரு பத்து மணிக்கு வந்தது. பத்து மணிலேருந்து மார்க்கெட்டு ரெண்டே கால் வரையும் ஒரு ரேஞ்ச் பவுண்ட்லேயே தான் இருந்தது. அதாவது நம்ம சொன்ன அந்த சப்போர்ட் இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஒம்பது வந்து பத்தரை மணிக்கு என்னமோ வந்தான். ஒரு ஜஸ்ட்டு ஒரு ஆறு ஏழு பாயிண்ட்டு தான் கம்மி, ஒம்பது பாயிண்ட்டு தான் கம்மியாக இருக்குது. அங்கே யாராவது நீங்கள் எடுத்திருக்க வாய்ப்பு கம்மி தான். பட் எடுத்திருந்தால் மார்க்கெட் கண்டிப்பாக மேலே தான் போயிருக்கு. எப்போது பத்தரை மணிக்கு வந்துட்டு ஒரு மணி வரையும் மார்க்கெட் ஒரு ரேஞ்ச் பவுண்ட்லேயே இருந்துட்டு ஒரு பன்னெண்டரைக்கு மேலே ஒரு புல்லிஷ் எது வரையும் போச்சுன்னா இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ரெண்டு வரையும் போச்சு. சரி, அங்கே அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எடுக்கலனாலும் கரெக்டாக ஒன்றே முக்காக்கு எக்ஸாக்டாக நம்ம சொன்ன நிஃப்டியில் நிஃப்டி ஃபிஃப்டியில் இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி எக்ஸாக்டாக ஐநூற்றி பதிமூணு வந்திருக்கு. அங்கே கண்டிப்பாக எடுத்துருக்கலாம். நான் அங்கே எடுத்தேன். எடுத்து கரெக்டாக அதை தொடலை. பட் நான் ஐநூற்றி நம்ம ஐநூற்றி ஒம்போதுன்னு சொன்னோம், அது பதிமூணு வரையும் வந்து நான் அங்கேயே போட்டேன். போட்டதுக்கப்புறம் போடும்போது மணி ஒன்றே முக்கால். அங்கேயே கொஞ்ச நேரம் ரேஞ்ச் பவுண்ட்லேயே இருந்தது. நான் வந்து பொறுமையே இழந்துட்டேன். ரெண்டரை மணிக்கு சரி இருக்கிற ப்ராஃபிட்டாவது புக் பண்ணலான்னு ஒரு நானூறுரூபா என்னமோ தான் இருந்தது. ஏன்னா மணி மூணு ஆயிடுச்சு. மூணு ஆனவுடனே மார்க்கெட்டோட நிலவரம் வந்து கலவரமாக மாறிடும். எந்த பக்கம் மேலே போகும் இல்லை எந்த பக்கம் கீழே வரும்னு நமக்கு தெரியாது. அந்த ஒரு பயத்தில் வந்து நான் க்ளோஸ் பண்ணிட்டேன் ஒரு நானூறுரூபாவில். அதுக்கு நான் நினச்ச மாதிரியே மார்க்கெட் மூணு மணிக்கு சடார்னு ஒரு கேண்டில், பேரிஷ் கேண்டில் இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தாறில் இருந்து இருபத்தி நாலா இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு வரையும் வந்தான். எவ்வளோ பெரிய கேப், எவ்வளோ பெரிய ரேஞ்ச் பவுன் பாருங்கள். நான் அதில் அப்படியே வச்சுருந்தேன்னா என்ன ஆயிருக்கும், லாஸ் தான் ஆயிருக்கும். ஸோ இன்றைக்கி எனக்கு ஒரு ப்ராஃபிட்னு பார்த்தா ஒரு நூறுரூவா தான் வரும், நூறுரூபா நூற்றி ஐம்பது ரூபா தான் வரும். ஏன்னா முந்நூறுரூபா தான் இன்றைக்கி நான் ஒரே ஒரு ட்ரேட் தான் ஆடினேன். ஏன்னா அது ஒரு பத்து மணிலேருந்து ஒரு ஒன்றரை வரையும் அதே மாவே அரைச்சிக்கிட்டு இருந்தான் ஒரே இடத்துலையே. அதாவது அந்த இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது, அந்த இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி இருபது, இந்த நாற்பது பாயிண்ட்டுக்கே தான் இன்றைக்கி NIFTY 50 ட்ரேட் ஆகிட்டு இருந்து. அது காலையிலேயே அந்த ரெசிஸ்டண்ட்டை தொட்டு இருந்தால் கண்டிப்பாக எடுத்துருக்கலாம், அது பாதியிலே நின்றுச்சு. ஸோ NIFTY 50யில் எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைக்கல. கிடைச்சிது, கிடை நம்ம எடுத்த நேரத்தில் அது ஒரு ரேஞ்ச் பவுண்டை நீங்கள் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் பாருங்களேன், அந்த ஒன்றே முக்காவுக்கு வந்தது, அந்த இடத்த தொட்டுது, நம்ம சப்போர்ட்டை சப்போர்ட்டை தொட்டுட்டு ஒன்றே முக்கால், ரெண்டே ரெண்டு, ரெண்டே கால், ரெண்டரை, ரெண்டே முக்கால் வரையும் அதே ஒரு ரேஞ்சு பவுண்டு தான் NIFTY 50யில். அந்த ஒரு ஃபியர்னஸில் நான் க்ளோஸ் பண்ணது நல்லதாக போச்சு. பாருங்கள், அடுத்த கேண்டில் மூணு மணி கேண்டில் எவ்வளோ பெரிய ரெட் கேண்டில் வச்சுருந்தேன்னா என்ன ஆயிருக்கும், கதம் கதம் பண்ணிட்டுருப்பாங்க நம்மளை. இதெல்லாம் நமக்கு அடிபட்டதுனால நமக்கு தெரியுது இதுக்கு மேலே இது கண்டிப்பாக கீழே வரும் அப்படின்றது தான் எனக்கு தோண ஆரம்பிச்சிது. அதனால தான் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஏன்னா எஃப்ஐ செல்லிங்கில் இருக்காங்க, அவங்க மூணு மணிக்கு மேலே செல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இந்த மாதிரி தான் கண்டமேனிக்கு கீழே இறங்கும். ஸோ இன்றைக்கி மார்க்கெட் NIFTY 50 ஒரு வழியாக ஒரு எண்பத்தெட்டு பாயிண்ட்டு டவுனு. அதே மாதிரி சென்செக்ஸ் பக்கம் வருவோம். சென்செக்ஸில் வந்தோம்னா சென்செக்ஸ் நமக்கு ரெசிஸ்டன்ட் லெவலில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுக்கல. பட் சப்போர்ட்டில் அவனும் ஒரு சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா பத்தரை மணிக்கு பத்தரை மணிக்கு நம்ம ச சொல்லியிருந்த அந்த சப்போர்ட்டு எண்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி சாரி முந்நூற்றி ஏழு. ஆனால் அவன் அவ்வளோலாம் வரல, முந்நூற்றி இருபது வரையும் வந்துட்டு அங்கேருந்து பவுன்ஸ் பவுன்ஸ் ஆகி மேலே போயிட்டான். அவனும் அதே ரேஞ்ச் பவுண்டில் தான் இருந்தான். கரெக்டாக அவன் ஒன்றே முக்காக்கு நம்ம சப்போர்ட்டை வந்து தொட்டான். எதை? எண்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி ஏழு முந்நூற்றி ஏழை தொட்டுட்டு அவனும் அதே ரேஞ்ச் பவுண்டு தான் ரெண்டு மூணு மணி வரையும். மூணு மணி கேண்டில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு பெரிய பேரிஷ் கேண்டில். ஸோ இன்றைக்கி மார்க்கெட் இறங்கி தான் இருக்குது. சென்செக்ஸ் நூற்றி நாற்பத்தி எட்டு பாயிண்ட் இறங்கி தான் இருக்குது. பட் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு பார்க்கும்போது அந்தளவுக்கு இல்லை. உண்மையை சொன்னால் அந்த அளவுக்குலாம் எதுவுமே இல்லை. ஏன்னா அந்த ரேஞ்ச் பவுண்டில் இருந்ததுனால தான் அது நம்மளால் எக்ஸாக்டாக பெரிய லெவலில் ப்ராஃபிட் பண்ண முடியல. அங்கேயே பாருங்கள், சென்செக்ஸும் அதே மாதிரி தான். அந்த ஒன்றே முக்காலேருந்து ரெண்டே முக்கால் மூணு மணி வரையும் அதே ரேஞ்ச் பவுண்டு தான். நம்ம அங்கே எடுத்திருந்தால் அதுலேயும் ஒரு லிட்டில் பிட் ஒரு ஐநூறு அறநூறு தான் வந்திருக்கும். ஏன்னா மார்க்கெட் நல்ல மூமெண்ட்டே இல்லை, அதனால் வெரி ஸ்லக்கிஷ் மூமெண்ட். அதனால் எடுத்திருக்க வாய்ப்பே இல்லை. எடுத்திருந்தாலும் ப்ராஃபிட் அந்தளவுக்கு வந்திருக்கவும் இருக்காது. ஸோ இன்றைக்கி பொறுத்தவரையும் நம்மளோட இந்த இன்ட்ராடே போஸ்ட் மார்க்கெட் சென்செக்ஸ்லேயும் நிஃப்டி ஃபிஃப்டிலையும் ப்ராஃபிட் அந்த அளவுக்கு கெயின் பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா மார்க்கெட்டில் பெரிய லெவல் ஏற்ற இறக்கம் இல்லை. அதனால் மினிமமாக தான் ப்ராஃபிட் வந்திருக்கும். அதில் அக்ரெசிவாக ஆடக்கூடியவங்க ரொம்ப பேர் இருப்பாங்கல்ல இன்ட்ராடேயில், அவங்களுக்கெல்லாம் ப்ராஃபிட் ஹெவியாக வந்திருக்கும். ஏன்னா அவங்க ஒரு ட்ரேட்லாம் எடுக்க மாட்டாங்க. மொத் மொத்தமாக நிஃப்டி ஃபிஃப்டியில் ஒரு இருபத்தி நாலு சேர்ந்த மாதிரி ஒரு ட்ரேட் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் எடுக்க முடியும். அந்த மாதிரி அந்த ரேஞ்சில் இருக்கிறவங்க அந்த மாதிரி எடுத்திருந்தால் ஒரு பெரிய ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். பட் பேரிஷ் சைடில் இருந்தவங்களுக்கு தான் இன்றைக்கி வாய்ப்பு அதிகமாக இருந்தது. மார்க்கெட்டில் எஃப்ஐஎஸ் வந்து சலிக்காமல் விற்றுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இந்த மா இதை நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன்ல, எஃப்ஐஎஸ் விற்றானாவே இந்த இந்த பியரிஷ் கேண்டிலோட லென்த்து லென்த்தை பாருங்கள் எப்படி இருக்குது. இதை வச்சு நம்ம கன்சிடர் பண்ணலாம் அவங்க செல்லிங்கில் தான் இருக்கிறாங்க அப்படின்றது. மார்க்கெட் ஒரு ஸ்டேஜில் ஒன்றே ஒரு மணிக்கெல்லாம் ப்ளஸ்ஸுக்கே போச்சு நிஃப்டி ஃபிஃப்டியும் சென்செக்ஸும். அதுக்கப்புறம் வச்சாங்க, அங்கேருந்து போட ஆரம்பித்தானுங்க செல் ஆஃபை. மூணே கால் மூன்றரை மூன்றரை வரையும் தான் அது செல் ஆஃப் இருந்தது. பட் வெயிட்டட் ஆவரேஜில் அது ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. அப்படி இல்லைன்னா எதில் முடிஞ்சிருக்கும்? முந்நூற்றி இருபத்தி நாலில் முடிஞ்சிருக்கும் சென்செக்ஸு. அது வெயிட்டட் ஆவரேஜில் முந்நூற்றி பதினொன்றுன்னு காட்டுது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான post market report Nifty fifty and சென்செக்ஸில். பெரிய லெவல் ப்ராஃபிட் கண்டிப்பாக நம்ம சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவலை ஃபாலோ பண்ணி, ரெசிஸ்டன்ட் போகவே இல்லை, சப்போர்ட்டில் எடுத்திருந்தால் மினிமம் ப்ராஃபிட் தான் கிடச்சிருக்கும். நானே ஒரு முந்நூறுரூபா தான் இன்றைக்கி, அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை, முந்நூறுரூபா தான். அதில் ப்ரோக்கரேஜ் எப்படியும் ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா போனால் கூட ஒரு இரநூத்தி இருபது ரூபா வரும். இன்றைய பொழுது இவ்வளோ தான் நமக்கு ப்ராஃபிட். சரி, நாளைக்கு லா இந்த வீக்கோட லாஸ்ட் நாள் ஃப்ரைடே. ஃப்ரைடேனாவே ஒரு பயமான ஒரு நாள் தான். ஏன்னா மார்க்கெட்டு அன் நாலு நாள் இறங்குறது போய் அஞ்சாவது நாளாக வெள்ளிக்கிழமை இன்னும் சிவியராக இறங்கும். அந்த மாதிரி டே தான் ஃப்ரைடே. அந்த ஃப்ரைடே முன்னாடி இன்றைக்கி யூஎஸ் மார்க்கெட் வேர்ல்டு மார்க்கெட்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். எஃப்டிஎஸ்சி ஹண்ட்ரட் வந்து டவுனில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. சிஎஸ்சி ஃபார்ட்டி டவுனில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. டேக்ஸு டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. எல்லாமே டவுன் மீன்ஸ் ரொம்ப பெரிய லெவல்லாம் டவுன் இல்லை, எல்லாம் ஒரு இருபதுலேருந்து முப்பது பாயிண்ட்டுக்குள்ளே தான் இருக்குது. நிக்கி வந்து ஒரு ஒன்றரை பர்சன்டேஜ் பாசிட்டிவில் முடிஞ்சிருக்கான். ஹாங்சங்கு ரெண்டே கால் பர்சன்டேஜ் பாசிட்டிவில் முடிஞ்சிருக்கு. ஷாங்காய் கம்போசிட்டு அதுவும் பாசிட்டிவில் தான் முடிஞ்சிருக்கு. இதில் நம்ம என்எஸ்சி நிஃப்டியும் பிஎஸ்சி சென்செக்ஸும் தான் டவுனில் முடிஞ்சிருக்கு வேர்ல்டு மார்க்கெட்டில். அந்த எஸ்டிஐ கூட ப்ளஸ்ஸு, காசிப் கூட அவனும் ப்ளஸ்ஸு. இந்த டாலரு நேற்று நூறுரூபாய்க்கு பார்த்தோம், இன்றைக்கி தொண்ணூற்றொம்பது ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நம்ம கோல்டு கோல்டு சூப்பராக ஏறி இருக்குங்க.
மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு வரையும் காலையில் லோவில் இருந்தான். நான் அப்போ பார்த்தேன். இப்போ நாலாயிரத்தி இருபத்தஞ்சி புள்ளி நாற்பது டாலரில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. சில்வர் வந்து நாற்பத்தி ஏழு புள்ளி அறுபத்தொன்று அதில் டவுன் வந்தது. இப்போ நாற்பத்தி எட்டு புள்ளி டபுள் ஃபைவ் ஜீரோ அப்படின்ற டாலரில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ கோல்டும் சில்வரும் இன்றைக்கி நல்லபடியாக ப்ளஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. நம்ம Dow future U S market Dow future எப்படி ஒர்க் ஆகிட்டு இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்யூச்சர் மார்க்கெட்டு ஃப்யூச்சர் மார்க்கெட்டு ஒரு ஒரு லிட்டில் பிட் டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ நாஸ்டாக் ஃபியூச்சரும் லைட்டாக ப்ளஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இருபத்தி நாலு பாயிண்ட்டு ப்ளஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இப்போ மணி வந்து அஞ்சரை. ஸோ இந்த ரேஞ்சு இந்த ரேஞ்சுக்குள்ளே நாளைக்கு NIFTY fifty இதோட ப்ரொக்ரெசிவை பேஸ் பண்ணி தான் நாளைக்கு நமக்கு கேப் அப்பா கேப் டவுனான்றது நமக்கு தெரியும். ஸோ யூஎஸ் மார்க்கெட் எப்படி முடியுதோ அதை பொறுத்து நமக்கு நாளைக்கு ஓப்பன் ஆகும். அது ஏதாவது ஓப்பன் ஆகிது, நம்ம ஒரு நம்ம ஆவரேஜாக ஒரு கால்குலேஷன் போட்டுப்போம். நாளைக்கு ஒரு வேளை கேப் அப் ஆகுது நம்ம சென்செக்ஸு சென்செக்ஸ் நாளைக்கு ஒரு கேப் அப் ஆச்சுன்னா அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு எங்கே இருக்குன்னா எண்பத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் இருக்குது. எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா சாரி எக்ஸாக்டாக இருக்கிறது எண்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி பதினொன்று சென்செக்ஸோட ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு. அதுக்கப்புறம் இருக்கிற ரெசிஸ்டண்ட் எங்கே இருக்குன்னா எண்பத்தி நாலாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒம்பது. அதுக்கப்புறம் எங்கே இருக்குன்னா எண்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு. இந்த மூணு ரெசிஸ்டன்ட் லெவல் நாளைக்கு சென்செக்ஸில் இன்ட்ராடே லெவல்ஸாக ஆக்ட் ஆகும். ஒருவேளை ஒரு கேப் டவுன் ஆகுது சென்செக்ஸ் அப்படின்னா அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. இந்த எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு ஒரு ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. அதுக்கப்புறம் இருக்கிறது நம்ம ஆல்ரெடி சொன்னது அந்த கேப்பு எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஏழு. நாளைக்கு பாருங்கள் இந்த கேப்பை தொடுவான் பாருங்கள். நான் சொன்னேன்ல இந்த வீக்கில் வந்து தொட்டுரும் அப்படின்னு, வந்துட்டான். இன்னும் இங்கேருந்து எவ்வளோ பாயிண்ட் இருக்குது? ஒன்றும் இல்லை. இதில் ஒரு முந்நூறு, இதில் ஒரு அறநூற்றி நாற்பத்தொம்போது, ஒரு எட்நூறு எழுநூறு தொள்ளாயிரம் பாயிண்ட்டு கிட்டே இருக்குது. ஸோ நாளைக்கு தொல்லைன்னா கண்டிப்பாக மண்டே தொட்டுரும். ஏன்னா தொள்ளாயிரம் பாயிண்ட் என்னும்போது சென்செக்ஸ் போகுமா அப்படின்ற ஒரு சின்ன டவுட் இருக்குது. பட் வாய்ப்பு இருக்குது நாளைக்கு தொடுறதுக்கு. தொட்டுட்டானா மார்க்கெட் மேலே தாங்க போகும். இதை நான் ரொம்ப நாளாக வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், இந்த கேப்பை எப்போ வரும் வரும்ன்ட்டு. அந்த கேப் வரும்போது நான் கண்டிப்பாக ஒரு கால் ஆப்ஷன் ஒன்று வாங்கிடுவேன். அது என்ன தான் ஆகுதோ பார்க்கலாம் அப்படின்ட்டு. இதுதான் சென்செக்ஸ்க்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் நாளைக்கு.
ஆ இந்த ரெண்டு சப்போர்ட் தான் சொன்னேன். மூணாவது சப்போர்ட் எங்கே இருக்குன்னா எண்பத்தி ஓராயிரத்தி நூற்றி எண்பத்தி ஓராயிரத்தி இரநூறு. இது மூணாவது சப்போர்ட்டு. ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, ரெண்டாவது எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஏழு, அதுக்கப்புறம் இருக்குது எண்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு. இது சென்செக்ஸ்க்கான நாளைக்கான இன்ட்ராடே லெவல்ஸ். நிஃப்டி ஃபிஃப்டிக்கு வருவோம். நிஃப்டி ஃபிஃப்டியில் நாளைக்கு ஒரு கேப் அப் கிடைக்குது நிஃப்டி ஃபிஃப்டியில் அப்படின்னா அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட் எங்கே இருக்குன்னா இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி முப்பது. இந்த இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி முப்பது ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டாக ஆக்ட் ஆகும். அது இல்லாமல் இப்போ இந்த இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி அதிலெல்லாம் கால் ரைட்டர்ஸ் ஹெவியாக இருக்கிறாங்க. இப்போ டேட்டா வச்சு பார்த்தாவே இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றம்பது இருபத்தஞ்சாயிரத்தி அறநூறுலாம் கால் ரைட்டர்ஸ் வந்து நல்லா இருக்காங்க, அதிகமாக இருக்காங்க. புட் ரைட்டர்ஸை விட கால் ரைட்டர்ஸ் அதிகமாக இருக்காங்க. ஸோ இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி முப்பத்தொன்று ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட், ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டண்ட், இதில் எந்த டவுட்டும் கிடையாது. அடுத்த ரெசிஸ்டண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா அடுத்த ரெசிஸ்டண்ட் வந்து அந்த இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி பதிமூணு. அந்த அது ஆல்ரெடி நம்ம சொன்னது தான். அந்த இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி பதிமூணு அது ஒன்று ஸ்ட்ராங்காக இருக்கும் அடுத்த ரெசிஸ்டண்ட். மூணாவது ரெசிஸ்டண்ட் எங்கே இருக்குன்னா மூணாவது ரெசிஸ்டண்ட் வந்து இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூறு. சைக்காலஜி நம்பர் கரெக்டாக இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி மூணு தான் அதோட பர்ஃபெக்டான ரெசிஸ்டண்ட்டு. ஸோ இந்த மூணு லெவல் தான் நாளைக்கு நிஃப்டி ஃபிஃப்டிக்கு ரெசிஸ்டண்ட்டாக ஆக்ட் ஆகும். ஒருவேளை கேப் டவுனில் வருது, ஓப்பன் ஆகும்போதே ஒரு கேப் டவுன் கிடைக்குதுன்னா நிஃப்டி ஃபிஃப்டிக்கு ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி நாற்பது. இந்த இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி நாற்பது வெரி க்ளோஸாக தான் இருக்குது, ரொம்பலாம் இல்லை, வெரி க்ளோஸாக ஒரு அறுபது எழுபது பாயிண்ட்டு தான் இருக்குது. அதை கட் பண்ணிட்டானா அந்த கேப்பு கேப்பு கேப்புன்னு சொல்லிக்கிட்டு இருந்தனே அந்த கேப்பு இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு அதை கண்டிப்பாக நாளைக்கு தொடும். அதையும் அதையும் கட் பண்ணி வந்தானா, ஏன்னா நாளைக்கு ஃப்ரைடே இல்லை, கட் பண்ணுறதுக்கான எல்லாம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதையும் கட் பண்ணிச்சுன்னா அடுத்த சப்போர்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி இரநூறு இருபத்தஞ்சாயிரத்தி இரநூறு. இந்த மூணு சப்போர்ட்டு நாளைக்கு நிஃப்டி ஃபிஃப்டியில் ஆக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இந்த கேப்பை ஃபில் பண்ணணும், இது என்னோட நீண்ட நாள் கோரிக்கை. அதை நோக்கி தான் வந்துக்கிட்டு இருக்குது மார்க்கெட். நான் மார்க்கெட் வந்து கீழே தான் வரும்னு சொன்னேன். மார்க்கெட் என்ன தான் மேலே போனாலும் கீழே தாங்க வரும். காரணம் என்னென்னா எஃப்ஐஐ செல்லிங்கில் இருக்காங்க, அதுதான் மெயின் ரீசன். ரெண்டாவது, இந்த பேங்க் நிஃப்டி அந்த மற்ற செக்டர்ஸ் எல்லாம் பர்ஃபார்மன்ஸ் அந்தளவுக்கு நல்லாவே இல்லை. ஐடி செக்டர்ஸ் எல்லாம், ஏன்னா ரிலையன்ஸும் இறங்குது, பேங்க் நிஃப்டியில் ஹெச்டிஎஃப்சி, ஐசிசி இதெல்லாம் இறங்குது. இதெல்லாம் இறங்கும் போது அப்புறம் எப்படி மார்க்கெட் மேலே போகும்? இன்றைக்கி எஃப்ஐஎஸ் ஃபுல் செல்லிங்கில் இருக்காங்க, அது கன்ஃபார்மாக தெரியும். ஏன்னா நேற்றும் அவங்க செல்லிங்கில் தான் இருந்தாங்க, அதுக்கு முன்னாடியும் செல்லிங் தான், இன்றைக்கி எதுவும் செல்லிங்கில் தான் இருப்பாங்க. ஸோ நாளைக்கு இந்த கேப்பெல்லாம் நம்ம ஃபில் பண்ணிச்சுன்னா கண்ணை மூடிக்கிட்டு ஒரு கால் ஆப்ஷனை வாங்கி பார்க்க வேண்டியது தான். நான் வாங்கிடுவேன் அப்படின்றதுல நான் உறுதியாக இருக்கேன். நீங்கள் உங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு எதையுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள், அதுதான் நல்லது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்டு. இன்றைக்கி அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாகவே முடியல, ப்ராஃபிட் எதுவுமே இல்லை. இல்லைன்னா பரவாயில்ல, நாளைக்கு பார்த்துக்கலாம். ஏன்னா இன்றைக்கி ஒரு ரேஞ்ச் பவுண்டாக இருந்ததுனால சென்செக்ஸ்லாம் பாருங்கள், நூற்றி நாற்பத்தெட்டு பாயிண்ட்டு மைனஸ். அவன்லாம் ஒரு நாளைக்கு மினிமம் ஐநூறு அறநூறு அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடியவன். வெறும் நூற்றி நாற்பத்தெட்டு பாயிண்ட்டு தான் மைனஸு. NIFTY 50 பரவாயில்ல, அவன் எப்போயுமே இந்த ரேஞ்சில் தான் இருப்பான். அவன் நூற்றி ஐம்பதுக்கு மேலே மைனஸ் இருந்தால் தான் ஆச்சரியம். மற்றபடி இந்த நூறுக்கு கீழே எப்போயுமே அது டிஃபால்ட்டாக வர்றது தான். பேங்க் நிஃப்டி இரநூத்தி எழுபத்தி மூணு பாயிண்ட் டவுனு. இன்றைக்கி எல்லா செக்டாருமே எல்லா இண்டெக்ஸுமே வந்து டவுன் தான் நினைக்கிறேன். ஆமாம், எல்லாமே mid cap Nifty down, fin Nifty down, Nifty next fifty down. Nifty next fifty பார்த்தீங்களா தொள்ளாயிரம் பாயிண்ட்டுக்கிட்ட இறங்கியிருக்கான். ஸோ எல்லா இண்டெக்ஸுமே டவுனுங்க இன்றைக்கி. இன்றைக்கி ஓவரால் செக்டார் ஃபுல்லாகவே டவுனில் தான் முடிஞ்சிருக்கு. நாளைக்கு இதோட இம்பேக்ட்டு கண்டிப்பாக தொடரும் தான் எனக்கு தோணுது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நாளைக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட். நீங்கள் யாராவது இன்றைக்கி ப்ராஃபிட் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு மெசேஜ் போடுங்க. இல்லை அட்டனாவது பண்ணியிருந்தீங்கன்னா அதையாவது போடுங்க, நான் தெரிஞ்சிக்க விரும்புகிறேன். இந்த ஆடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு இதை ஃபார்வர்ட் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நானும் இந்த யூடியூப் கம்யூனிட்டியில் ஒரு ஓரளவுக்கு ஒரு பெரிய லெவலில் வர முடியும். நான் பெரிய லெவல் வர்றதுக்கெல்லாம் இன்னும் லேட் ஆகும், அது எனக்கே தெரியும். பட் உங்களோட சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் அதை நோக்கி என்னால் போக முடியும். அதனால் என்னுடைய சேனலையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நாளைக்கு நம்ம பார்க்கலாம்.